கோவிலில் இருந்து சிந்திக்கும் வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம் என்பது ஒரு பெரும் மகிழ்ச்சி. அதைவிட மகிழ்ச்சி மிக இனிமையாக இன்று அன்பு தங்கை லதா அவர்கள் அகத்தவம் நடத்தி கொடுத்தது. குலக்கல்வி கல்லாமல் பாகம் படும்னு சொல்லுவாங்க. அதுபோல என்ன ஒரு நிதானமாக அவர்கள் தவம் நடத்தினார்கள். அருட்தந்தை அவர்களது வளர்ப்பு மகள், அன்பிற்குரிய ஞானமக்காவின் அருமை மகள் தான் லதா. அருட்தந்தைக்கு பேத்தி முறை. அப்போ அவங்க தவம் எடுத்ததுல எனக்கு அதை உணர முடிஞ்சது. அந்த நிதானம், ஆழம், அது ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. அதைவிட மகிழ்ச்சி மலர்விழியினுடைய முன்னுரை எவ்வளவு அழகாக, எப்பொழுதும் போல ஆராய்ச்சியில் 56 கவிதைகள், திட்டத்தில் 144 கவிதைகள், மொத்தம் 200 கவிதைகள் என்று சொல்லாமல் ஆராய்ச்சி என்பதில் அருட்தந்தை என்னவெல்லாம் சிந்திக்கிறார், ஏன் இன்று மனிதகுலம் துன்பப்படுகிறார்கள், ஜாதி, மத, தேச, மொழி, இனம் இவற்றால் மக்கள் தங்களை ஒருவரிடமிருந்து மற்றவர்கள் பேதித்து கொண்டு இந்த கற்பனை வேறுபாட்டினால் தானே துன்பம். ஆக துன்பங்கள் மனித இனம் அல்லல் படுவதற்கான காரணங்களை எல்லாம் ஆராய்ச்சியில் ஆராய்ந்த பிறகு திட்டங்களில் அவற்றை போக்குவதற்கான தீர்வை முன்வைக்கிறார். அதிலும் ஒரு வரிசைப்படி மிக அழகாக அருட்தந்தை போரில்லா நல்லுலகத்தில் தொடங்கி குழந்தைகள் பொது சொத்தாக்குவது, பொருளாதாரத்துறையை கூட்டுறவு முறையில் நடத்துவது, இன்னும் சொல்ல போனால் மனிதர்களே பொது உடைமையாகுவது, பொருட்கள் பொது உடைமை என்பதை தாண்டி மனிதர்கள் பொது உடைமையாவது என்கின்ற ஒரு அல்ட்ரூயிஸ்டிக் வே ஆஃப் லைஃப், இப்படி ஆழமாக அருட்தந்தையனுடைய கருத்துக்களை எல்லாம் மலர்விழி எடுத்து வைத்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நோக்கம் இதுதான், உலக சமாதானம் சிந்திப்பதன் நோக்கம். உண்மையில் நான் நிறைய தடவை யோசிச்சது உண்டு, இதை கையில் எடுக்கும் தகுதி எனக்கு உண்டா என்று. ஆனால் குருவை பற்றி கொண்டு குருவினது கனவான இந்த உலக சமாதானத்தை கொண்டு போய் நம்ம சேர்த்தனும் மக்கள் நடுவில். நிச்சயமா இப்ப மலர்விழி போல இன்னும் நிறைய பேர் எதிர்காலத்தில் இதை ஆழமாக ஆராய்ச்சி செய்து செயலுக்கும் கொண்டு வருவார்கள். நேற்றே நம்ம இணைப்புல நர்மதா சொன்னாங்க, நான் நிச்சயமா என்னுடைய ஒற்றை பெண் குழந்தைக்கு மிக எளிமையான முறையில் தான் திருமணம் செய்வேன், திருமணத்திற்காக பணம் செலவு செய்வதில்லை என்று ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டேன் என்று. இப்படி அது கொஞ்சம் கொஞ்சமாக மலரும் பொழுது அப்போதான் அருட்தந்தைக்கு உண்மையாகவே நாம் குரு காணிக்கை செலுத்துகிறோம் என்று எனக்கு தோணும். எனக்கு இப்ப கூட நான் வேகமா வந்துகிட்டு இருந்தேன். கேட்டாங்க, என்னம்மா இவ்வளவு வேகமா போறீங்கல்ல, ஒரு ஆன்லைன் செஷன் இருக்கு எனக்கு அப்படின்னா, என்னம்மா காலையில பார்த்தாலும் பேசிட்டு இருக்கீங்க, இப்பவும் பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன நீங்க ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இல்லையா? அப்ப நான் சொன்னேன், அவ்வளவு கடன் பட்டிருக்கான் இல்ல அருட்தந்தைக்குன்னுட்டு. ஏன்னா உண்மையில் இன்று நாம் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் என்றால் அருட்தந்தை தானே காரணம். அவர் இல்லை என்றால் இந்த சிந்தனை கிடையாது. இந்த சிந்தனை இல்லை என்றால் மகிழ்ச்சியான வாழ்வு கிடையாது. அப்போ நம்ம என்ன திரும்ப கொடுக்க முடியும் அவருக்கு? இறுதி மூச்சு உள்ள வரை இந்த தொண்டு செய்யணும். எவ்வளவு மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்த்த முடியுமோ அவ்வளவு பேருக்கு கொண்டு போய் சேர்த்தணும். ஏன்னா அவரால் தான் நாம் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அப்போ இந்த அறிவு மனிதர்களுக்கு கிடைக்கும் பொழுது அவர்களும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்ப அறிவை பெற்ற நாம் அதை கொண்டு போய் சேர்த்த வேண்டும் என்று ஒரு திட சங்கற்பம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எனக்கு அதனால இன்றைக்கு இந்த குழந்தைகள் எல்லாம் அகத்தவம் நடத்தியதும் உலக சமாதான ஆராய்ச்சியை வெளிப்படுத்தியதும் மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நாம் இந்த உலக சமாதான சிந்தனையை மேற்கொண்டதன் நோக்கம் நிறைவேறிவிட்டதாகவே உணர்கிறேன். அதனால ரொம்ப மகிழ்ச்சி. இணைப்புல இருக்க ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றிகள். இதுல இன்னைக்கு ஒரு விஷயம் மட்டும் நான் சிந்தனைக்கு சொல்றேன், அதன் பிறகு கலந்துரையாடலுக்குள்ள செல்லலாம். ஏன்னா இப்ப மலர்விழிய தொட்டாங்க, எப்படி மனிதர்கள் வேறுபடுத்தி கொண்டிருக்கிறோம் என்றால் ஜாதி, மதம், தேசம், மொழி, இனம். அருட்தந்தை ரொம்ப அழகா ஆராய்ச்சியிலே சொல்லுவாங்க, எப்படி ஜாதி தோன்றியது, ஆதி காலத்தில் மனிதர்கள் வாழ்வை தொடங்கிய பொழுது என்ன ஜாதி இருந்தது, எப்படி வந்தது என்றால் அந்த காலத்தில் கல்வி அறிவு உயர்வதற்கான வாய்ப்பு வசதி இல்லாத பொழுது பொருட்கள் உற்பத்தி எல்லாம் கைகளினால் தானே செய்தோம். ரொம்ப பின்னாடி தானே இயந்திரங்கள் வந்தன பயன்பாட்டிற்கு. அப்படி கைகள் மூலமாக பொருட்கள் உற்பத்தி செய்யும் பொழுது அந்த உற்பத்தி திறன், உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ஸ்கில் செட்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த திறமை, அந்த அறிவு, அது எப்படி அடுத்த தலைமுறைக்கு போனது என்று பார்த்தால் இந்த தந்தை மகன் உறவு வழியாகத்தான் போகுது. உதாரணமா அப்பா ஒரு கார்பென்ட்ரி ஒர்க் பண்றாரு, தச்சு வேலை செய்கிறார் என்றால் அப்பா செய்யறதை பார்த்து பார்த்து அப்படியே பையனும் கட்டில், டேபிள், சேர் என்று செய்வதற்கு பழகினான் அல்லவா? அதே போல தச்சு வேலை செய்கிற தந்தையிடமிருந்து மகன் கற்றுக்கொண்டது போல வேறு ஒரு தொழில் செய்கின்ற அப்பா கிட்ட இருந்து அந்த பையன் அந்த வேலையை கற்றுக்கொள்கிறான். உதாரணமா ஒரு சின்ன பயிர் தொழில் செய்கிறார் அப்பா, அதை பார்த்து பார்த்து விவசாயம் செய்யறதுக்கு பையனும் பழகுகிறான். இந்த விவசாயம் செய்கிற பொழுது ஒரு இடத்துல நெல்லு போடுறாங்க, இன்னொரு இடத்துல பருப்பு, கடல் தண்ணியில இருந்து உப்பு தயாரிக்கிற முறை. இப்போ இதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுங்கிற பொழுது ஒரு சிலர் முன் வந்தார்கள். இந்த பண்டம் மாற்று செய்த பொழுது அவருடைய பையன் அதே தொழிலை மேற்கொள்கிறான். இப்படி வந்ததுதான் பாருங்க ஜாதி என்பது. யார் எந்த தொழிலை செய்தார்களோ அது எப்படி போனது அப்பா கிட்ட இருந்து பையனுக்கு. ஏன்னா பெரிதாக கல்வி வளராத காரணத்தினால் ஒரு குடும்பத்தில்தான் அது தந்தை மகன் உறவின் வழியாகவே கடத்தப்பட்டதால் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு அது அப்படியே ஜாதியின் பெயர் ஆகிவிட்டது. அடிப்படை தொழில் செய்கிறவர்கள் எல்லாம் அது அந்த அதாவது பெயர்ல கூட வச்சுட்டாங்க பாருங்க. நால் வர்ணம் நமக்கு தெரியும். சூத்திரன் என்றால் என்ன அர்த்தம்? ஃபார்முலாவுக்கு தமிழ்ல சூத்திரம் என்று பெயர். இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி தான் நீங்க ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். அப்ப மனித வாழ்க்கை வாழ்வதற்கு அடிப்படை தொழில்கள் எல்லாம் செய்பவர்களை சூத்திரர்கள். ஏன்னா அவங்கதான் ஃபண்டமெண்டல் பிளாக் ஃபவுண்டேஷன், அவங்க தான் சூத்திரர்கள் என்று பெயர் சொன்னோம். அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்கா இதை பண்ட மாற்று செய்தவர்களுக்கு வைசியர்கள், வியாபாரிகள் என்று. அதே போல நிர்வாகம் பொறுப்பெடுத்தவர்கள் எல்லாம் சத்திரியர்கள், வேதம் ஓதினார்கள், அவர்கள் அந்தணர்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு யாரும் எந்த தொழிலையும் செய்யலாம் என்று வந்துவிட்ட பிறகு ஜாதி என்பது அடிபட்டே போகிறது. முழுக்க முழுக்க அந்த வார்த்தையை அர்த்தம் இழந்து விட்டது. ஆனால் நாம் பழக்கத்தின் காரணமாக இன்னமும் ஜாதியை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்று கல்வியாளர்கள் தான் அந்தணர்கள். யாரெல்லாம் படித்து சிந்தித்து அறிவில் உயர்ந்தவர்களோ அவர்கள் தான் அந்தணர்கள் என்று. நிர்வாகம் செய்கிறவர்கள் ஒரு தொழிலாக இருக்கட்டும் அல்லது அரசு எந்திரமாக இருக்கட்டும், யாரெல்லாம் நிர்வாக பொறுப்பில் இருக்கிறார்களோ அவர்கள் தான் சத்திரியர்கள். இப்படி யாரும் எந்த தொழிலும், அதே போல மெஷின்ஸ் வந்தாச்சு பொருட்கள் உற்பத்திக்கு. இப்ப தந்தையிடமிருந்து மகனுக்கு என்று அந்த தொழில்நுட்பம் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லாமல் யாரும் எந்த தொழிலையும் கற்கலாம் என்கிற அளவுக்கு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வழிவகுத்து விட்டது, தொழில் புரட்சி. இப்ப எங்க ஜாதி நிக்குது? அதே போல மதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படி மதங்கள் உருவானது? அருட்தந்தை தான் கேட்பாங்க, இறைவனின் பெயரால் எங்க மதம் இருக்கு?
யார் தோற்றுவித்தார்களோ அவர்களின் பெயரால், ஜீசஸ் தோற்றுவித்தால் கிரைஸ்ட், ஜீசஸ் கிரைஸ்ட் தோற்றுவித்தால் அது கிறிஸ்டியானிட்டி, புத்தர் தோற்றுவித்தால் அது புத்த மதம். ஆக மதம் என்பது அறிவில் உயர்ந்த பெரியவர்கள் அந்த இடத்தில், ஏன்னா இன்றைக்கு போல வேக வாகன வசதிகள் இல்லாத காலம், அங்கங்க மக்கள் குழுக்களை போல வாழ்ந்தார்கள். அந்த குழுவில இருந்து அறிவில உயர்ந்த ஒருவர் வாழ்க்கைக்கு வழிகாட்டினார், அதை பின்பற்றி வாழத் தொடங்கினார்கள். அவர் பெயரால் அங்கே மதம் என்று ஒன்று உருவானது. எந்த மதத்தை எடுத்து பார்த்தாலும் இறை உணர்வு, அறநெறி, இந்த இரண்டை தவிர வேறு என்ன இருக்கிறது மதத்தில்? இன்று பல நாட்டினரும் ஒன்று சேரும் பொழுது இந்த திரைகள் எல்லாம் கிழியும் பொழுது ஜாதி மதம் என்று எல்லாமே அடிபட்டு போகிறது. இந்த காலம் உலக சமாதானத்திற்கு உகந்த காலம். அதே போல இனம், ரேஸ் என்று சொல்கிறோமே, அது மட்டும் என்ன, இப்பொழுது நாம் நம்முடைய இணைப்புல இன்னைக்கு வரவில்லை. அழகாக போன வாரம் வந்து வேதாத்திரி சிந்தனையில் உஷா மேடம் ரொம்ப அற்புதமாக உரை நிகழ்த்தினார்கள். அவர்கள் பையன் அமெரிக்க பெண்ணை தான் திருமணம் பண்ணியிருக்கான். நிறைய பேர் நம்ம நீங்க இன்னமும் உடற்பயிற்சி புத்தகம் பாத்தீங்கன்னா அதுல முன்னுரை எழுதியிருப்பார் டாக்டர் KV Ananthanarayanan என்று மருத்துவர். அவர்களது மகன் ஜெர்மனி நாட்டு பெண்ணை தான் திருமணம் செய்து கொண்டார் அந்த காலத்திலேயே. அப்போ இன்னும் கொஞ்ச நாள் இந்த இனம்ங்கிறதும் அடிபட்டு போயிரும். ஏன்னா எந்த தேசத்தில் வாழ்கிறோமோ அந்த தேசத்தினுடைய தட்ப வெப்பத்திற்கு ஏற்பத்தான் நாம ஒரு பர்டிகுலர் ரேஸ் என்று சொல்லுவோம். ஜப்பானியர்களா கொஞ்சம் குள்ளமாக இருப்பார்கள். இது போல நாளைக்கு இதெல்லாம் அடிபட்டு போகும் பாருங்க. மக்கள் வந்து இந்த மாதிரியாக நாடு விட்டு நாடு சென்று அங்கே குடியேறும் பொழுது, இன்றைக்கு இன்னும் சொன்னால் பல வெளிநாடுகளில் இந்தியர்கள் அதிகம் வாழ்கிறார்கள். அப்ப கொஞ்ச காலம் பாத்தீங்கன்னா அவர் அமெரிக்கனாக இருப்பார், ஆனா இந்திய வம்சாவளியை சார்ந்தவர் என்றுதானே சொல்கிறோம். அப்படி வாழும் பொழுது நிச்சயமாக இந்த இனத்திற்கு என்ற பண்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நம்ம குழந்தைங்க அங்க போகிற பொழுது அவர்களும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கின் எல்லாம் மாறுது, நல்ல ஒயிட் கலரா வர்றாங்க, அந்த ப்ளூ ஐஸ், கண்கள்ல ஒரு லேசான நீல நிறம், இதெல்லாம் வந்து என்ன காரணம்? அந்த எக்காலஜி, அந்த தேசத்தினுடைய தட்ப வெப்பத்தில் அதிக காலம் வாழும் பொழுது. இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜாதி, மதம், தேசம், மொழி, இனம் என்று இன்னைக்கு ஆங்கிலம் பேசாதவர்கள் யார்? இப்படி இருக்கும் பொழுது எதன் அடிப்படையில் மனிதர்களை நாம் பிரிப்பது? அதனால அருட்தந்தை என்ன சொல்லுவாங்க? Man is a passing incident in the universal flood of force and time சொல்லுவார்.
அப்படியே பிரபஞ்சத்தினுடைய அந்த ஒரு பெரிய நீண்ட சரித்திரத்தை, வரலாற்றை எடுத்து பார்த்தால் மனிதன் அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள மனித வாழ்க்கை முடிந்து போகிறது. இதுக்குள்ள எத்தனை பிரச்சனை. ஏன் நம்முடைய ஆற்றலை, நேரத்தை, மகிழ்ச்சியை நாம் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் அடிமையாகி மகிழ்ச்சியை தொலைக்க வேண்டாம். தயவு செய்து கொஞ்சம் அறிவை உயர்த்தி, கொஞ்சம் அறிவை விரித்து நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுது இந்த ஜாதி, மத, தேச, மொழி, இனம் இந்த பேதங்கள் எல்லாம் அடிபட்டே போகும். மனிதர்கள் யாவரும் சமம் என்கிற இடத்துக்கு வரும் பொழுது அதுதானே உலக சமாதானம். எனவே இந்த அற்புதமான உலக சமாதான சிந்தனையை சிந்திக்கும் வாய்ப்பை நமக்கு வழங்கிய எல்லாம் வல்ல குருவருளுக்கும் திருவருளுக்கும் நன்றி கூறி, இந்த சிந்தனையில் பங்கு கொண்ட நீங்கள் ஒவ்வொருவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் ஓங்கி சிறப்புற்று உள்ள நிறைவோடு வாழ பிரார்த்தித்து இந்த முன்னுரையை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க.